அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். மற்றவர்கள் என்ன சொல்வார்களோ என்ற தயக்கம் உங்களிடம் இருக்கிறதா? நீங்க ஏதோ ஒரு வேலையை செய்ய போறீங்க, ஏதோ ஒரு காரியத்தை செய்து முடிக்க போறீங்க. அப்போ இதை செய்தா அவங்க என்ன சொல்லுவாங்களோ, இவங்க என்ன சொல்லுவாங்களோ, நம்மை பற்றி தவறாக பேசுவாங்களோ, நம்ம மேல குற்றம் சாட்டுவாங்களோ, நம்மளை கேலி பண்ணுவாங்களோ, நம்ம பேருக்கு கெடுதலை ஏற்படுத்துவாங்களோ, இப்படி பலவிதமான சிந்தனைகள் உங்களுக்கு தோன்றுகிறது என்றால் நீங்கள் வாழ்க்கையில் மேல் மட்டத்திற்கு வளரவே முடியாது. ஏன்? உங்களுக்கு தயக்கம் இருக்கிறது, உங்களுக்குள்ள ஒரு கலக்கம் ஏற்படுகிறது. அப்போ எதை நீங்க துணிஞ்சு செய்ய முடியும்? மற்றவன் ஏதோ சொல்லுவாங்கன்னு நீங்க பயந்தீங்கன்னா நீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியாது. வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும், வையகம் இதுதானடா. எப்போ பாடின பாட்டு இல்லையா? நீங்க நல்லா இருந்தாலும் உங்க பேர்ல பழிய சொல்லுவாங்க, நீங்க கெட்டு போனாலும் உங்க பேர்ல பழிய சொல்லுவாங்க. உலகத்துல ரொம்ப பேருக்கு என்ன வேலை தெரியுமா? மற்றவனை பழி சொல்லின்னு உக்காந்து இருக்கிறதே தான் இவனுங்க வேலை. அது அவனுடைய குணம், அதை யாரால மாற்ற முடியாது. நான் என்ன குலைச்சுதான் ஆகும், அதை மாற்ற முடியுமா? முடியாது. அது போல அவன் குணத்தை மாற்ற முடியுமா? முடியாது. நாய் வாழ நிமித்த முடியுமான்னு சொல்லுவாங்க இல்லையா? அது போல ஒரு சிலருடைய குணநலன்களை மாற்றவே முடியாது. அவன்கிட்ட எது இல்லையோ அது உங்ககிட்ட இருந்தா அதை அவன் என்ன சொல்லுவான்னா பழியா சொல்லுவான், உங்களை பத்தி பொய் பேசுவான், உங்களை கிண்டல் அடிப்பான், உங்களை கேலி பண்ணுவான்.
ஏன்னா அவங்ககிட்ட அது இல்லையே, அந்த திறமை அவங்ககிட்ட இல்லை, அந்த குணம் அவங்ககிட்ட இல்லை. நீங்க நல்லவர்களாகவே வாழ்ந்தாலும் என்ன சொல்லுவா தெரியுமா? நல்லவர் மாதிரி நடிக்கிறாருப்பா அவரு அப்படின்னு சொல்லுவான். நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதித்து பணக்காரன் ஆனாலும் என்ன சொல்லுவான் தெரியுமா? எங்கேயோ திருடினாயா, யாரையோ ஏமாத்தினாயா, இல்லைன்னா இவன் எப்படி பணக்காரன் ஆயிருக்க முடியும்னு சொல்லுவான். நீ ஏழை ஆயிட்டேன்னா என்ன சொல்லுவான் தெரியுமா? எனக்கு அப்பவே தெரியும் இவன் ஏழையாவா ஆனா எனக்கு அப்பவே தெரியும்னு பேசுவான். அப்போ நீங்கள் ஒரு செயலை, ஒரு காரியத்தை செய்ய நினைத்தால் உங்க மனசு என்ன சொல்லுது? செய்யணும் அப்படின்னு உங்க மனசு சொன்னா எவனை பற்றியும் கவலைப்படாதீர்கள். அது உங்க குடும்ப உறுப்பினராக இருந்தா கூட கவலைப்படாதீங்க, உங்க நண்பராக இருந்தாலும் கவலைப்படாதீங்க, உங்க உறவினர்களாக இருந்தாலும் கவலைப்படாதீங்க, இந்த சமூகத்தை பற்றி கூட கவலைப்படாதீங்க. எனக்கு பிடிச்சிருக்குது, நான் செய்யணும்னு நினைக்கிறேன், அதனால் நான் செய்யறேன் என்று துணிந்து செயல்படுங்கள். எப்போது உங்களிடம் துணிவு வருகிறதோ, தைரியம் வருகிறதோ, அப்போது நீங்கள் செய்த செயல் வெற்றிகரமாக தான் மாறுமே தவிர தோல்வியை தழுவாது. சின்ன சின்ன காரியங்கள் கூட யாரையும் நீங்க ஆலோசனை கேட்காதீங்க, உங்களை குழப்பிடுவான். அது நல்ல ஆலோசனையா தான் இருக்கும். ஆனா இவன் என்ன பண்ணுவான், குழப்பிடுவான். உங்கள் எண்ணங்கள் போல அவர்களுடைய எண்ணங்கள் இருக்காது. அதுதான் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள் உண்டு. வெற்றி பெற்றவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க துணிந்து செயல்படுத்தினால்தான் வெற்றி பெற்றார்கள். அப்ப குளத்துல வீழ்ந்தா நம்ம தப்பிச்சு வர முடியுமா? ஆனா தயக்கம் காட்டினீங்கன்னா தப்பித்து வர முடியாது. குதிச்சுடு. அப்ப உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு துடிப்பு வரும்போது நீச்சல் தானாக வரும், தப்பிப்பீங்க. அப்ப வெற்றி பெற்றவர்கள் சரித்திரங்கள் எல்லாம் எடுத்து பாருங்க, அவங்க துணிந்து எந்த காரியத்திலையும் இறங்கினார்கள். அவர்களுடைய எண்ணங்கள் வித்தியாசமாக, புரட்சிகரமாக, புதுமையாக இருந்த காரணத்தினால் அவர்கள் வெற்றிகளை பெற்றார்கள். அப்போ மற்றவன் என்ன சொல்லுவான், மற்றவன் என்ன பேசுவான், மற்றவன் என்ன செய்வான், இதையே நினைத்து கொண்டிருந்தால், தயக்கத்தோடு கலக்கத்தோடவே இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. மனதுல நடுக்கம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க. மயக்கமா தயக்கமா மனதிலே நடுக்கமா, ஒரு சினிமா பாடல் இருக்குது. அப்ப துணிந்து இறங்குங்கள், எவனை பற்றியும் கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு என்று ஒரு எண்ணத்தை, ஒரு சிந்தனையை, அமைத்துக் கொண்டு அதில் தொடர்ந்து செயல்பட்டால் வெற்றி பெறுவீர்கள். நீங்க வெற்றி பெற்றுவீங்க. உங்களை பத்தி சொன்னவன் அதே இடத்துல தான் இருப்பான். அவன் ஒரே ஒரு இன்ச்சு கூட வாழ்க்கையில உயர்ந்திருக்க மாட்டான், இன்னும் கீழ் மட்டத்துக்கு போயின்னு இருப்பான். மற்றவர்களை பற்றி கவலையே படாதீர்கள். உங்கள் மனது எது என்று சொல்கிறதோ அதை துணிந்து செய்தால் வாழ்க்கையில் வெற்றிகளை பெறலாம். சந்தோஷம்.